அமுதன் நயனம் பேர பாப்புங்க, கை தூக்குங்கப்பா. இது மாதவன்.
பாப்பா டீமை முடிச்சிட பாப்பா வேலையை.
கிடாரிப்பட்டி செட்டிகுளம் பி டீம் வந்து எடை போடுங்க. நேரம் ஆயிடுச்சு, வாங்க சீக்கிரம் வந்து எடை போட்டுக்கலாம். மாரணி புளியங்குளம் நீங்களும் வந்து எடை போட்டுக்கலாம். மாரணி புளியங்குளம். அதற்கடுத்து வளவன் பாய்ஸ் கல்லந்திரி எட்டிமங்கலம் பிடிஆர் எட்டிமங்கலம் நீங்களும் தயார்படுத்திக்கங்க.
பூரா டீம் நல்ல டீமாக மோதுறியா? இப்போதான் நல்ல டீம் மோதுது. காயில ஒரு சின்ன டீமு, காயில சின்ன டீமு. இப்போதான் டீமு கூட நல்ல டீமாக மோதுது, முட்டுது. இப்போதான் நல்ல டீமாக விளையாட்டை பார்க்கணும், இது வேடிக்கை பார்க்கணும்.
அண்ணே, அந்த தயவுசெய்து கயிறுல யாரும் தொங்காதுண்ணே. எல்லா ஊர்லயுமே விளையாட்டு போட்டி நடத்துறப்பீங்க, கஷ்டப்பட்டு நடத்திருப்பீங்க. தயவுசெய்து அந்த ஒரு அரை ஒரு 10 மணி நேரம் நிக்கட்டும் அந்த கயிறு. ஆமாண்ணே, கரண்ட் வரும்னே சாக்கடிக்கும்னே. அண்ணே, மீண்டும் தெரியப்படுத்திக்கோங்க. தயவுசெய்து அந்த கயிறுல வந்து கை வைக்காம நல்லா வேடிக்கை பாருங்க. உங்க டீம்ல விளையாடுது, நல்லா விளையாடுது, சிறப்பா விளையாடுது. தயவுசெய்து அந்த கயிறுல கை வைக்காம நில்லுங்க.
சொல்லுவாங்க ஏ சரி.
இந்த விளையாட்டு போட்டிக்கு கடந்த 10 ஆண்டுகளாக எங்களுக்கு முதல் பரிசு கோப்பையை வழங்கிய அண்ணன் சுரேஷ் அண்ணன் அவர்களுக்கு எங்களது வெள்ளிராஜா நடராஜா கபடி சார்பாக நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ரைட்டு எரி ரைட்டு ஏன்டா ஆபத்துற? பழத்தை அந்த கவுட்டு படத்தான இதாக இப்போ நல்ல டீம் இப்போ சாமி கொஞ்சம் ஏன் பார்ப்போம்.
சரி மாணவா திருப்பதி எதுக்கு மட்டும் கூட்டம் வெயிட் போட்டாலும் மட்டும் இல்லப்பா, எது டீம் கிளியர் பண்ணா உடனே கிராஸ் தாப்பா, எந்த டீமா இருந்தாலும்.
சரவணி வெட்டி மாணிக்கம்பட்டி எங்கேயும் போகாதீங்க. சாமி வந்து இங்கே நில்லுங்க, இங்க நின்று கும்பிட்டு வாங்க பக்கத்துல. அடுத்த சுற்று உங்களுக்கு தான்.
அட செட்டிக்குளம் இடைப்பட்டி எங்கே போவாங்க தயவு செஞ்சு.
சரவணி வெட்டி மாணிக்கம்பட்டி ஒரு நிமிடம் கூட தாமதிச்சிடாங்க.
மாணிக்க முடியும்.
கடைசி 3 நிமிடம், லாஸ்ட் 3 மினிட்.
மாணிக்கப்பட்டி சர்வலைப்பட்டி எங்கேயுமே போக வேணானே. வெறும் 5 தான் கொடுத்துருக்கோம், நீங்க இங்கேயே நிக்கலாம். முடிஞ்ச உடனே நீங்க தான் விளையாடணும். எங்கேயும் போயிருந்தாங்க தயவு செஞ்சு.
செட்டிகுளம் 3, இடையபட்டி 1.
நீங்க ஒண்ணு இவங்க ஒண்ணு இருக்கு, அவங்க தான் மூணு. அது மூணு எடுத்துருக்கான். அது 3 பாயிண்ட் 2 பாயிண்ட் கூட இருக்காங்கல்ல. 5 5 ரைடு தான். அதான் பாரு. பாயிண்ட் எடுத்து யாருமே எப்படி பாயிண்ட் எடுத்து 2 பாயிண்ட் இருக்காங்க கூட இருக்காங்கல்ல. 2 பாயிண்ட் கூட இருக்காங்கல்ல. 2 பாயிண்ட் உடைக்க முடியாது.
Third right, third right, இடையபட்டிக்கு. கடைசி 2 நிமிடம்.
போடணும் உள்ளது. ஒரு வாயில் எடுத்துட்டேன். வேறு அவனை போட்டால் தானே சரியாக வரும். அவன் பாயிண்ட் கரெக்டு வரணும். இவனை பிடிச்சா தானே பாயிண்ட் வேணும். எங்கே போகிறான்? போனதில்லை. நல்ல
செட்டிகுளம் 3, இடையபட்டி 2. Third right, third right, Chettikulam third right. Last minute, கடைசி நிமிடம்.
இந்த மாணிக்கப்பட்டி சர்வலைப்பட்டி உள்ள வாங்க. அண்ணே தாம்பா போட்டாங்க சொல்லியாச்சு, இடம் போட்டாச்சு, உள்ள வந்துருங்க.
போடுறான் பாருப்பா. சாபாஸ், சூப்பர் அடிச்சிட்டான்.
இரண்டு சமப்புள்ளி 3-3. சில்வர் 3, இடையபட்டி 3, செட்டிகுளம் 3.
அடிக்கிறீங்கன்னா இதாகி போவேன், வீக் ஆயிடுவேன். பாயிண்ட் எடுத்து முடியும். சரி பாப்போம், இப்போ பார்ப்போம்.
அப்படி சூப்பரா.
தற்போது ஆடி செட்டிகுளம் வெற்றி பெற்ற அறிவிக்கப்படுகிறது. கடுமையான
இந்த மாணிக்கம்பட்டி சர்வல்பட்டி எல்லாம்.
அண்ணா, உள்ள சரவணி.